ஜனவரி பன்னெண்டு பதிமூணு இந்த ரெண்டு நாள்ல வந்து ஒரு நல்ல ஒரு சோதனை ஓட்டம் ஆயிருக்கு இந்தியாவில். கோபால்பூர் சீவேர்டு ஃபயரிங் ரேஞ்ச் அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. சில டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க திருப்பி திருப்பி அதையே, அது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக ஆயிருக்கு. எதை பத்தி இந்த வீடியோ அப்படின்னா அதை தான் பார்க்க போறோம். Bhargavastra counter drone micro missiles அப்படிங்கிறத பத்தி தான் இது. அந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த கோபால்பூருங்கிற இடத்துல வந்து நான் சொன்ன மாதிரி ஜனவரி பன்னெண்டு பதிமூணுல தாங்களாகவே உருவாக்கப்பட்டு ட்ரோன்ஸ் வந்து அப்படியே பறந்துகிட்டு வரா மாதிரியும், இந்த missile சிஸ்டம் கிரவுண்ட்ல இருந்து அதை டார்கெட் பண்ணி அடிக்கிற மாதிரியும் டெஸ்ட் நடந்திருக்கு. சில முறைகள் நடத்தி காமிச்சிருக்காங்க. இதை பத்தி இந்த வீடியோல கொஞ்சம் பார்க்கலாம். இப்ப வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எது கேட்டாலுமே ட்ரோன்ஸ் ட்ரோன்ஸ் ட்ரோன்ஸ். ஒன்றும் இல்லை, மகா கும்பமேளாலேயே ட்ரோன்ஸ்ல தான் வந்து எல்லாரையும் கவர் பண்ணி ஒவ்வொரு நாளைக்கும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா பத்து கோடி மக்கள் நீராடிட்டாங்க, புனித நீர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எல்லாருமே ட்ரோன்ஸ் மூலமா கண்காணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏஐ யூஸ் பண்றாங்க. ஒரு செய்தி கூட படிச்சேன் நான், என்னன்னா மோடி, பிரதம மந்திரி மோடி அவர்கள் வந்து யோகி ஆதித்யநாத் கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த ட்ரோன்ஸ் ஏஐ இதெல்லாம் வச்சு எல்லாரோடைய இதுவும் கம்ப்ளீட்டா இந்த இமேஜ், அதுக்கப்புறம் அந்த டேட்டா, அதை எல்லாத்தையும் எடுத்து ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்க அப்படின்னு. எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல வந்து இந்தியாவில் இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் நடக்க போகுது. அந்த ஒலிம்பிக்கு இதை வச்சு ஸ்கிரீனிங் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காராம். அது செய்தி படிச்சானா அந்த மாதிரி ட்ரோன்ஸ் வந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. ஆனால் ஆர்மி, அதில் ஏர்போர்ட்ஸ், இங்கெல்லாம் ரொம்பவே அதிகமாக ட்ரோன்ஸ் யூஸ் ஆகுது. ஒரு உதாரணம் சொல்லணும்னாக்கா, பங்களாதேஷ் வந்து டர்க்கி கிட்டேருந்து வாங்கினாங்க ஒரு ட்ரோன் சிஸ்டம். அதை வச்சுக்கிட்டு தான் பார்டர்ல கொண்டு வந்து வச்சுட்டு நான் இந்தியாவே பிடிச்சிருவேன் அப்படின்னு ரொம்ப இதெல்லாம். இப்போ india வந்து சத்தம் போடாம இந்த ஒரு சிஸ்டத்தை ஆன்டி ட்ரோன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லப்படுது, பார்கவஸ்திரான்னு அதுக்கு பேர், அதை வச்சிருக்காங்க. அதுவும் micro missile சிஸ்டம்னு சொல்றாங்க. அதை பல விதமான சயின்டிபிக் டெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் பிராக்டிக்கல் டெஸ்ட் பண்ணிருக்காங்க அந்த கோபால்பூர்ல. அப்ப வந்து அந்த டெஸ்ட் பண் செய்யும் போது மிக சீனியர் லெவல் ஆபீசர்ஸ், ஆர்மி ஆபீசர்ஸ்லாம் அங்க வந்து உட்காந்து அதை எப்படி நடக்குது என்னங்கிறத கண் கூட பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு ரொம்ப திருப்தியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அப்ரூவல் கொடுத்தோன்னா இப்ப என்ன பண்ண போறாங்கன்னா, ஆர்மியில வந்து அதை வாங்க போறாங்க. இதை வந்து எக்கனாமிக் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் இதை மேனுஃபேக்சர் பண்றாங்க. ட்ரோன் சிஸ்டம், இந்த micro missiles ஹோம் சிஸ்டம். சரி, இது எப்படி ஃபங்க்ஷன் பண்ணணும்? இப்போ இதுல வந்து என்ன இருக்கும் அப்படின்னாக்கா, இன்ஃப்ராரெட் டிடெக்ஷன் சிஸ்டம் இருக்கு, எலக்ட்ரானிக் சர்வீலன்ஸ் சிஸ்டம்ஸ் இருக்கு. இதை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, ட்ரோன்ஸ் வர்றதுக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இதனுடைய இது ஆறு கிலோமீட்டருக்கு முன்னாடி வருதுன்னா இந்த சிஸ்டம் கிரவுண்ட்ல இருந்து அதை டிடெக்ட் பண்ணிடும். அதை பண்ண உடனே என்ன ஆகும் அப்படின்னாக்கா, ஒரே சமயத்துல இங்க இருந்து micro missiles எல்லாம் சின்ன சின்ன குட்டி குட்டி மிசைல்ஸ் மாதிரி அடிச்சிடும். அதை கொண்டு போய் டைரக்டா அதை லொகேஷன் பார்த்து அதனுடைய ஸ்பீடு எந்த இடத்துல இருக்கு எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி மிசைல்ஸ் போய் அதை அடிச்சிடும். இதுதான் இந்த missile வந்து சிஸ்டம் வந்து ஒரே நேரத்துல அறுபத்தி நாலு மிசைல்ஸ் அடிச்சு அனுப்பிடும் மேல போய். அது எதுக்காக இது மாதிரி அறுபத்தி நாலு வேணும் சார், ஒண்ணு வச்சா போறோம்? சில சமயம் என்ன ஆகும் அப்படின்னாக்கா அரே ஆஃப் ட்ரோன்ஸ் வரும். அதாவது இந்த தேனீக்கள் கூ கூண்டை கலைச்சிட்டீங்கன்னா அப்படியே கும்பலா ஸ்வாம் அப்படின்னு பீ ஸ்வாம் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு கூட்டம் மாதிரி வந்துடும். அது சில சமயம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரோன்லாம் வந்து அது பாட்டுக்கு வரிசையா வந்துகிட்டே இருக்கும், பத்து நூறுன்னு அப்படியே வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி வரும்போது ஸ்வாம் ஆஃப் ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்றத அதுக்காக இந்த அறுபத்தி நாலு ஒரே நேரத்துல மேல போய் அந்த ட்ரோன்ஸ் அட்டாக் பண்ணக்கூடிய micro missile system தான் இதை வச்சிருக்காங்க. ஆறு கிலோமீட்டருக்கு முன்னாடி இது வந்து உங்களுக்கு டிடெக்ட் பண்ணிடும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இதை வந்து இண்டிஜீனியஸ் டெக்னாலஜி நம்பர் ஒன், உள்நாட்டு தயாரிப்பு. இதுல எந்த வெளிநாட்டினுடைய தலையீடும் கிடையாது, பங்களிப்பும் கிடையாது. ஸோ இது எல்லாமே மேக் இன் india, Atma Nirbhar அதுல வர்றது தான். சரி, இது ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஏன்னா உங்களுக்கு எப்பவுமே யோசிச்சு பாருங்க, ஏர்ஃபோர்ஸ் அப்படின்னாலே அது வந்து காஸ்ட்லி சமாச்சாரம். பிளேன்லாம் பயங்கர காஸ்ட்லி. ஏதோ சும்மா ஏதோ கன் வச்சிருக்கான் அந்த மாதிரி தரையில போறோம் அப்படின்னு அந்த மாதிரி இல்லை. எனி திங் ஏர் அப்படின்னாலே அது காஸ்ட்லி. இப்போ அது மாதிரி இல்லாம இது வந்து வெரி வெரி காஸ்ட் எஃபெக்டிவ் அப்படின்னு ரொம்ப சீப் எக்கனாமிக்கல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா இதை வந்து ஆல் டெரைன் அந்த ஒரு கான்செப்ட்ல பண்ணியிருக்காங்க. அதாவது சம தரையில இருக்கலாம், ஹை ஆல்டிடியூடுக்கு போகலாம், மலைப்பாங்கான பகுதி, ஸ்னோ, இங்க எல்லா இடத்துலையுமே இது வர மாதிரி. ஸோ ஆல் டெரைன் யூசேஜ் இதுக்கு. சரி, இது எப்படி சார் இயக்குறாங்க அப்படின்னாக்கா இந்த missile சிஸ்டத்தை வந்து ஒரு மொபைல் சிஸ்டமா மாத்திருக்காங்க. மொபைல்னா ஃபோன் இல்லை, நடமாடக்கூடியது, நகர்ந்து செல்லக்கூடிய மொபைல் சிஸ்டம். என்னன்னா அதை வந்து ஒரு ஒரு வெஹிக்கிள் மாதிரி இருக்கும், அதில் மவுண்ட் பண்ணிடுவாங்க, அதை அதை வச்சிருவாங்க. வச்சுட்டா நீங்க எந்த இடத்துக்கு வேணாலும் எடுத்துட்டு போகலாம். அதை ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி தேவைப்படுது அப்படின்னா இங்கேருந்து சர்ன்னு உடனே குவிக் மொபிலிட்டி அப்படிங்கிறல அந்த ஆங்கிள் வந்து அதை வந்து ஒரு மாதிரி செஞ்சிருக்காங்க. ஸோ இதை வந்து ஆர்மி ஆஃபீஸர்ஸ் எல்லாம் விட்னஸ் பண்ணிட்டு மிகப்பெரிய அளவில் பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தின ஒரு வீடியோ கூட அஃபீஷியலாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ சர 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 சரன்னு அடிக்குது. நம்ம வந்து தீபாவளிக்கு பட்டாசு வெடிச்சிருந்த ஆயிரம் வாலா ஐயாயிரம் வாலா அது மேலே டவுன் டவுன் போகல, அந்த மாதிரி டக்கு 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 டக்குன்னு வந்து ரொம்ப அழகா இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ ஆர்மி முதல்ல இதை வாங்க போறாங்க. அவங்க வந்து இதுல மிகப்பெரிய அளவில் ஒரு ரொம்ப ஷார்ட் பீரியட்குள்ள ஃபங்க்ஷன் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் இன்னும் சில டெஸ்ட்டுகள்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டெஸ்ட் எல்லாம் முடிஞ்சு ஃபைனல் அப்ரூவல் கொடுத்துட்டாங்கன்னாக்கா மேனுஃபேக்சர் ஆகி ஆர்மிக்கு அந்த இன்னொரு பாதுகாப்பு, இன்னொரு சக்தி ஆர்மிக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறது. இதுல வந்து அதே மாதிரி ஏர்ஃபோர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்களும் பார்த்தோம் நல்லா இருக்கு, எங்களுக்கும் ஏர்ஃபோர்ஸ்லயும் நம்ம இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், செஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்னு. ஆக மொத்தம் இந்தியா வந்து ஒரு ஒவ்வொரு ஸ்டெப்பா ஒவ்வொரு ஸ்டெப்பா ஒரு நாட்டினுடைய முழுமையான பாதுகாப்பை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது இதுல தெரியுது. உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.